Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று எதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன் தெரியுமா? உன்னை சுற்றி பல முகமூடிகள் போட்டுக்கொண்டு இருக்கும் போலியான உறவுகள் இருந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி நீ தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் என்று உன்னிடம் வந்துள்ளேன். பல முறை நீ என்னிடம் வந்து கண்ணீர் விட்டாய். என் வாழ்க்கையில் எது ஏதோ நடக்கின்றது, என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் இருக்கிறேன். என் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று எனக்கு தெரியப்படுத்துங்கள். ஏன் இத்தனை வேதனைக்கு நான் ஆளாகினேன்? எதை தொட்டாலும் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது. நான் நினைத்த காரியம் எனக்கு எதுவுமே நடப்பதில்லை. அப்படி என்ன தவறு செய்து விட்டேன்? என் வாழ்க்கையில் எனக்கு எதுவும் புரியாமல் தவிக்கிறேன். எனக்காக உதவி செய்ய மாட்டீர்களா என்று என்னிடம் கேட்டாயே, அதற்குத்தான் நான் இப்பொழுது வந்துள்ளேன். பொறுமையாக கேள். உனக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி போலியான உறவுகள் தான் உன்னை சுற்றி இருக்கிறது. இவர்களை நம்பித்தான் இத்தனை நாட்கள் நீ இந்த காரியங்களை எல்லாம் கையெடுத்தாய். அவர்களின் யோசனையின்படி நடந்து அவர்கள் சொல்வதை செய்து அவர்களின் செயலால் உன் வாழ்க்கையில் இத்தனை முயற்சிகளை செய்தாய். அதனால் தான் உன் வாழ்க்கையில் எல்லாம் தோல்விகளில் முடிந்தது. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்றாக பிரச்சனைகள் வர தொடங்கியது. உனக்கே தெரியாமல் உனக்கு பின்னால் இருந்து கொண்டு செய்வது அனைத்தும் இந்த போலியான உறவுகள்தான். உறவுகளை நம்பி எந்த காரியத்திலும் இறங்கிவிடாதே. எப்பொழுது கெடுவாய், இடம் ஒழியும் என்று இந்த உறவுகளை நம்பி நீ எடுத்த காரியங்கள் தான் இப்பொழுது உன் கைவிட்டு போய்விட்டது. முகமூடியை போட்டுக்கொண்டு உன்னிடம் சிரித்து பேசி பழகி கொண்டு இருக்கும் அந்த போலியான உறவுகளை இன்று உனக்கு அவர்கள் முகத்திரையை கிழித்து காட்டத்தான் நான் வந்துள்ளேன். உனக்காக செய்த அத்தனை தீங்கையும் நான் உன் கண்களுக்கு காட்டப் போகிறேன். கவலை மட்டும் பட்டு விடாதே. இவர்களால் இதை மட்டும்தான் செய்ய முடியும். இவர்கள் செய்யும் அத்தனை வேலைகளையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். அப்படி இருக்கையில் அதனால் தான் நான் உன்னிடம் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதனால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் நான் சரி செய்கிறேன். இவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடந்திருக்கிறது. எது நடந்தாலும் அது உன் நன்மைக்காகத்தான் என்று நினைத்துக்கொள். அப்பா சொல்வதை மனதினில் வைத்துக்கொள். தைரியமாக இரு. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று உன் கண்களுக்கு நான் காட்டப் போகிறேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எதை சொன்னாலும் எந்த காரியத்திலும் இறங்கிவிடாதே. உன்னை புதைக்குழியில் தள்ள காத்திருக்கிறார்கள்.
உன்னை தள்ள காத்திருக்கும் அவர்களுக்கு சரியான பாடத்தை நான் புகட்டத்தான் போகிறேன். அப்பொழுதுதான் உனக்கு தெரியும் இவர்கள் தான் என் வாழ்க்கையில் விளையாடினவர்களா என்று. கவனத்தில் வைத்துக்கொள், கவனத்தோடு நடந்து கொள். உன் வாழ்க்கை உன் கரங்களில் விட்டு போகாது. உன் வாழ்க்கை முன்னேற்ற பாதைக்கு நான் அழைத்துச் செல்வேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.